மெய்ப்பொருள் நாயனார் வந்து ஒரு அரசராக இருந்தவர். அவர் வந்து சிவன் அடியார்களை சாட்சாத் சிவரூபமாவே பார்ப்பாரு. இவரோட பல முறை போர் புரிஞ்சு தோத்து போன முத்தநாதன் அப்படிங்கிற அரசன் வந்து இனிமேல் இவரோட போர் புரிஞ்சு ஜெயிக்க முடியாது அப்படின்றதுக்காக மெய்ப்பொருள் நாயனாரோட பலவீனத்தை அறிஞ்சு சிவனடியார் வேடம் போட்டு மெய்ப்பொருள் நாயனாரோட அரண்மனைக்கு போறாரு. அங்கு தத்தன் அப்படிங்கிற தலைமை காவலாளிக்கு வந்து இவர் மேல ஒரு சந்தேகம் வருது. அதனால தத்தன் வந்து அவரை அரசரோட அறைக்கு உள்ள அனுமதிக்கல. ஆனா அதையும் மீறி அவர் வந்து அரசரோட அறைக்குள்ள போயிடுறாரு. சிவனடியாரை பார்த்த உடனே தழ வணங்கி கும்பிடுறாரு. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தநாதன் வந்து அவனோட குருவ அழகி எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை குத்திடுறாரு. உடனே தத்தன் ஓடி வந்து முத்தநாதனை கொல்றதுக்காக வாழ ஓங்குறாரு. உடனே மெய்ப்பொருள் நாயனார் வந்து, தத்தா, நீ அவரை எதுவும் பண்ணக்கூடாது, ஏன்னா அவர் பூண்டிருக்கிறது சிவ அடியார் வேஷம், அதனால அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவரை வெளியில கொண்டு போய் விடு அப்படின்னாராம். சிவ அடியாரை சிவமாவே பார்த்தது மெய்ப்பொருள் நாயனார் தான்.